சார் எங்கே போகிறீங்க?
எங்கே போகணும்னு சொல்ல தெரியல. ஆனால் வாழ்நாள் முழுவதும் இப்படியே ட்ராவல் பண்ண டிக்கெட் கிடைக்குமா? அப்பா முடியலடா டேய். ஏய் என்ன வெக்கமா? வெக்கப்படுறாளா? எதுக்குடா? அதான் ஆல்ரெடி டிக்கெட் கொடுத்துட்டாளே. ஏ முட்டுக்கணி, என்ன பாருடி.
ம்.
முதல்ல ஒன்று போடணும்டா. என்ன காலையில இருந்து கூட்டிட்டு வந்தீல, முதல்ல ஒன்று போடணும். ஏய் ஒரே ஒரு தடவை. டேய்
ஐயோ இது பஸ்ஸு.
ஓ, இப்போதான் உனக்கு இது பஸ்ன்னு தெரியுதா? ஏய் நான் இன்னும் உன்கிட்ட கிஸ்ஸாக கேட்டேன். ஒரே ஒரு தடவை லவ் you மட்டும் தானே சொல்ல சொன்னேன்.
அதெல்லாம் முடியும். ஐயோ ஜெய்,
இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது அது வந்து
ஏய் கண்மணி, இவங்களை பார்த்தா பயப்படுற? இவனுங்க கிடக்கானுங்க புல்லாக்கா பசங்க. எது என்னடா பின்ன என்னை என்ன சொன்னீங்க? எக்ஸ்பயர் ஆயிட்டேனா? டேய் யார் எக்ஸ்பயர் ஆனது? நானா நீங்களா? பார்த்தீங்கல்ல, நீங்கள் போய் இப்படி இருங்க. வேணாம் வேணாம், முத பேசுங்க பார்க்கலாம், அப்புறமா வந்து என்கிட்ட பேசுங்கடா. சரிடா, உன் ஒய்ஃப் தான், அதுக்காக பப்ளிக் பிளேஸில் பஸ்ஸில் இப்படி தான் நடந்துப்பியா? ஓ, அது உங்களுக்கு இப்போ தான் தெரியுதா? இதுக்கு முன்னாடி நீங்களும் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? அதானே, ஒருத்தர் நல்லா இருந்துருக்கூடாதே, உடனே வந்துடுவீங்களே. போங்கடா. செல்லக்குட்டி,
ம்.
ஏன் ஏன் பயப்படுற? இவனுங்களை பார்த்தா இவனுங்க கிடக்கானுங்க லுச்சா பசங்க. நீ வாடி சொல்ல, நம்ம லவ் பண்ணலாம். டே அச்சோ, என்னால் முடியலடா. இதை கூட தாங்கிருவேன். ஆனால் அவன் ஒரு விஜயா நினைச்சேன் அந்த டைலாக் பேசினானே, அதெல்லாம் தாங்கவே முடியாதுடா. இவனை இருடா, இதோ வரேன்.
Hi Mona, how are you? Yeah, I'm fine. Yeah, okay. ஆ, இங்கே தான் இருக்கான். ஒரு நிமிஷம். யாருடா? இப்போ பார் வேடிக்கை. Excuse me mister Romeo, mister Romeo. என்னடா வேணும் உனக்கு? அது இந்த மோனால மோனா, அவன் உன்கிட்ட பேசணுமா? இந்தா. ஏ அது இவன் ஏதோ டே எந்த மோனடா என்ன சொல்லிட்டு இருக்க? இவன் சும்மா ஏதோ அதெல்லாம் இல்லை கண்மணி, அப்படிலாம் இல்லை.
எனக்கு தெரியுமே.
உன் ஃப்ரெண்டா? ஓ, உன் ஃப்ரெண்டு மோனாவா? நான் கூட யாரோ என்னையும் சொல்கிறேன்னு நினச்சிட்டேன். உன் ஃப்ரெண்டா? அவ ஃப்ரெண்ட் இல்லைடா, உன்னோட டார்லிங் தான். மோனா டார்லிங் தெரியாதா? கார்த்திக் போதும்டா.
ஏன் மோனாவா? ஏ பொறுக்கி, அதான் அன்னைக்கு ட்ரெஸ்ஸுக்கல்ல பார்க்கல, அவ தானே? இன்னும் அவ கூட டச்சில் தான் இருக்கியா?
டச் மட்டும் இல்லை கண்மணி, இன்னும் ஏதேதோலாம் இதோ இதோ பாரு, நான் போய் சொன்னாலும் நீயே கூட பாரு. ஹலோ டார்லிங், சார் பேச முடியாத நிலமையில இருக்காரு. ஆனால் நீ பேசினா கேட்பாரு. நீ ஹாய் சொல்ல.
Yeah sure. Hi Jai darling, என்னாச்சு? நைட் த்ரீ தேர்ட்டி வரையும் பேசிட்டு தானே இருந்தேன். அதுக்குள்ளேயும் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறியா? என்னடா பண்ணுற?
யாருடா? How do I tell you?
Jai honey.
ஏய் ஃபோன் கட் பண்ணுறா. இருங்க கட் பண்ணுறோம். அச்சோ, இவங்களாம் என்னடா பண்ணிட்டு இருக்கானுங்க? No comments. என்ன லுக்கு போதுமா இல்லை ஏதாவது? ஐயோ கண்மணி, அப்படிலாம் பார்க்காத, அவ ஏதோ சும்மா விளையாட்டு.
சி, வாய் மூடு. உன்னை வீட்டுக்கு போக வச்சுக்கிறேன்.
அட பாவி கார்த்திக், நீ ஒரு ஃப்ரெண்டாடோ? கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமா போட்டேன். அதுக்காக எப்படியாடா பண்ணுவேன்? கன்ஃபார்ம் டைவர்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. மாமனை என்கிட்ட நீ செத்தடா. எப்படி எப்படி எங்கே போகணும்னு தெரில. வாழ்நாள் முழுக்க இப்படியே ட்ராவல் பண்ணணும். டிக்கெட் கிடைக்குமாவா? இப்போ கிடைக்குமா டிக்கெட்டு? கார்த்திக் விளையாட்டு பண்ணுறேன்னு நினச்சா உண்மையாகவே கால் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ரெண்டு பேரும் அவ்வளோ டச்சில் தான் இருக்கீங்களா? உங்களை கவனிக்க மாட்டோம்னு குளிர் விட்டு போச்சு ரெண்டு பேத்துக்கும். பொருளை போகிற ரஸ்கல். இவன் தான் ஓகே. உனக்கு என்னடா கல்யாணம் ஆயிடுச்சுல, நைட்டு மூன்றரை மணி என்னடா அவளோட பேச்சு உனக்கு? ம் அப்படி கேள்றா. பொண்டாட்டியோட இருக்கும் போதே நைட்டு மூன்றரை மணி வரையும் அவளோட பேசியிருக்கான் பத்தியா? இதை ஃபர்ஸ்ட் கேள்றா.
நான் கேட்குறேன்.
ச- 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 சக்தி இல்லைங்க, மோனா. எங்க சொல்லுங்க, மோனா.
அது அது வந்து இல்லை சக்தி, அது சும்மா.
எப்படி கூப்பிட்ட? மோனா டார்லிங்கா? அப்படிதானே கூப்பிட்டேன்?
ஆமாம்மா, அப்படிதான் கூப்பிட்டா சக்தி, அப்படிதான் கூப்பிட்டான். என்னன்னு கேளு. ஜெய்,
நான் பேசிட்டு இருக்கும்போது அங்க என்ன?
அவ ஏதோ சும்மா ஏதோ உளறிட்டு இருக்கான் சக்தி, அதெல்லாம் நீ நம்பாத.
அவங்க சொல்லணும்னா எனக்கு உன்னை பத்தி தெரியாதா?
கார்த்திக், இதுக்கு பேர் தான் தன்மணி தண்ணிச்சுடும். பார்த்தல, அவனை மாட்டி விட பார்த்த, அதேக்குள்ள நீ விழுந்துட்டியடா. சுச்சோ, ரொம்ப பாவமா இருக்கேன்.
சீ, என் மூஞ்சிலே முழிக்காத. இனிமே ஃபோனை தான் எனக்கு பண்ணு, அப்புறம் இருக்கு உனக்கு.
ஐயோ சக்தி, அடிக்க போறியா? கார்த்திக் ரொம்ப பாவம். சும்மா இருக்கவன தூண்டி விடுறியா? மவனே, வீட்டுக்கு உனக்கு இருக்கு. அடிக்க மட்டும் போறது இல்லையா, கூட சேர்த்து மிதிக்கவும் போறியா? நல்லா கொடு.
சக்தி, என்ன பண்ணிகிட்ருக்க? கீழே இறங்குறது உத்தேசம் இல்லையா? சீக்கிரம் வா, பஸ்ஸு கிளம்ப போகுது பாரு.
இதோ வரேன், உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
டேச்சோ, எங்கடா எல்லாத்தையும் காணோம்? ம், ஸ்டாப் வந்துச்சு, எல்லாரும் இறங்கிட்டாங்க. இப்போ என்னடா பண்றது? தம்பி, நீங்க எங்க போகணும்? இதோ இங்க தானே, இங்க தானே இறங்கணும். எங்க இறங்க போறியா? முத இறங்கலாம் வாங்கடா.
கண்மணியே நீ காலேஜ் வரல?
ம், கால் பண்ண எடுக்கல.
நீ தவறுன கோவத்துக்கு ஆக்சுவலாக ஆஃபீஸ் போகாமல் ஜெய் தான் இன்னைக்கு வீட்டில் இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெளுத்து எடுத்திருப்பா. ஆனால் இவன் ஏன் வரல?
ஒரு வேளை அடித்த டயத்தில் வராமல் இருப்பாளோ? ஹலோ மேடம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? இதோ இப்போ வந்துருவாடி, வந்தோடனே உள்ளே போகலாம். பாவம் எனக்கா டெய்லி வெயிட் பண்ணுவாள்ல, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகாது வெயிட் பண்ணுன்னு சொன்னால் அப்புறம் விட்டுட்டு போனால் தப்பாயிடும்ல, அதான். நீங்கள் போகிறீங்கன்னா போங்க. இல்லை இல்லை, வெயிட் பண்ணுறோம்.
அப்புறம் கார்த்திக் என்ன நாங்கள் அவனை பற்றி என்கிட்ட பேசாத.
ஏய், என்னம்மா கோவமா இருக்க?
பின்ன அது வந்து
என்ன?
ஏய், இவங்க இப்படி கிளம்பிட்டானுங்க?
யாரு?
அங்கே பாரு.
ஐயோ சக்தி, நான் முடியலடி.
என்ன ட்ரை பண்ணுறான்னு ஒன்றும் புரியலையே.
புரியல?
ம்
ம்
சந்தியாக்காகவா?
ம்
என்ன திடீர்னு புதுசா ஞான உதயம்?
தெரியலையே.
அவ இருக்க கோவத்துக்கு ஏதாவது பேச ட்ரை பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, வேற மாதிரி ஆயிரும்.
ம் இதுதான் நான் அச்சு கால் பண்ணும்போது சொன்னேன். ஆனால் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்களாம். என்ன பண்ணுறது அப்படின்னு அச்சும் புலம்பிட்டு தான் இருக்காங்க.
இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், அவங்க மனசை என்ன நினச்சிட்டு இருக்காங்க?
ஈஹி ஏண்டி இங்கே பாரு, சந்தியாச்சு ஜீவனாச்சு, நம்ம அந்த விஷயம் தலையிட வேணாம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துக்கிட்டோம், சரியா?
அதே என்னடி அப்படி சொல்கிற? நீயும் தானே கூட இருந்து பார்த்த, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா, எத்தனை நாள் தூங்காமல் இருந்தா தெரியுமா? நான் அவளை சமாதானப்படுத்த முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அப்படிலாம் இருக்கும்போது வேணான்னா வேணாம், இப்போ வேணும்னா வேணுமா?
புரியுதுடி, எனக்கு எல்லாமே தெரியுது, தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் மூணாவது மனுஷன் நம்ம எதுவும் மூக்கு நுழைக்க வேணாம்னு நினைக்கிறேன். எந்த விஷயமா இருந்தாலும் அவளே பார்த்துக்கட்டும். ஒரு எக்ஸ்ட்ரீம் போனதுக்கப்புறமா தெரியும்ல, நம்ம அப்போ போய் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். அவளே ஃபேஸ் பண்ணிப்பா. அப்படியே இருந்தாலும் தேவைப்பட்டா போய்க்கலாம். தேவையில்லாமல் நம்மளை மூக்கு நுழைக்க வேணாம்னு நினைக்கிறேன்டி.
மோனிகா வந்தாச்சு. ஹாய் சந்தியா.
ஹாய் மோனி, என்னாச்சு, லேட் ஆயிடுச்சா?
ம் லேட் ஆயிடுச்சு.
ஹாய் மோனி.
எங்கே பேக்கை காணோம்? அதுவா?
சரி வாங்க, உள்ளே போயிட்டே பேசலாம்.
இல்லை இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண.
என்னாச்சு?
அது நான் நைட் அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா பேக் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. அதான் நான் அம்மா வீட்டில் இருந்த மாதிரி வந்துட்டேன். கால் பண்ணியிருக்கேன், எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான். வந்தது போகலாம் ப்ளீஸ், ஒரு அஞ்சு நிமிஷம்.
வந்துட்டுருக்கானா? அது யாரு?
ஏ ஹஸ்பண்ட். அது சரி, பேக்கே இல்லாமல் காலேஜுக்கா?
தூ, அதை நீ கேட்குறியா? உன் பேக் எங்க?
ஆ அது அது வந்து ரெண்டு புக்கு, அதை தூக்கிட்டு வரதுக்கு பேக்கா? அதான் உன் பேக்கில் வச்சு எடுத்துட்டு வந்தாச்சே.
அவங்களாலும் பேக் அங்கே வச்சுட்டு வந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. நீ பேக்கே இல்லாமே காலேஜுக்கு வந்திருக்க, உன்னால என்ன பண்ணலாம்?
பேக் இல்லைன்னா என்ன, புக் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல.
இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும்.
ஏய் அதை எழுதிட்டு வந்துட்டியா நீ? எங்கே பார்க்கலாம்? சந்தியா.
ம் சொல்லு.
அது இதோ நம்மளுக்கு எதிர்த்தாப்புல ஒரு கேஃபே இருக்குல்ல, அங்கே உடனே பார்த்துடாத, ரெண்டு பேர் இங்கேயே பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்குடி.
அப்படியா?
என்னடி இங்கே பார்க்குறாங்கன்ற, நீ அப்படியான்னு நான் ரொம்ப சாதாரணமாக கேட்குற?
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இல்லடி, அதில் ஒருத்தன் பார்க்கறதுக்கு பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்கான். நீ வேணாலும் பாரேன்.
அறிவு கெட்டவளே, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்கா?
அது பாட்டுக்கு ஆகிட்டு போகுது. சைட் அடிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நீ வேணாலும் பாரேன்.
நானே ஃபஸ்ட் பீரியட் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்த்துட்ருக்கேன். தேவையில்லா வேலை பார்க்குறியா? எப்போ உன் ஹஸ்பண்ட் பேக்கை கொண்டு வருவார்?
வருவாண்டி, நீ வேணாலும் பாரேன். நிஜமாலுமே பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்கானுங்கடி ரெண்டு பேருமே. ஒருத்தன் பிளாக் கலரில் இருக்கான், ஒருத்தன் ஒயிட்டாக இருக்கான். ரெண்டு பேருமே பயங்கர ஹேண்ட்ஸமாக இருக்கானுங்க.
இருந்துட்டு போட்டோம். நீ நேற்று ஒரு பாயிண்ட் சொன்னாங்கல்ல மேடம், அதை மார்க் பண்ணிட்டு போனியே, அதை படிச்சுட்டு வந்திருக்கியா?
ஏய் போடி, நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்க? எனக்கு அதான் கலராக ஹேண்ட்ஸமாக இருக்கானே அவன் தான் செட் ஆக மாட்டான். பார்க்க கொஞ்சம் ரகடாக இருக்க மாதிரி இருக்கான். இன்னொருத்தர் இருக்கானே பிளாக் கலரில், பாரேன் நான் சொன்னேனேன்னு.
இரு, உன் ஹஸ்பண்ட் வரட்டும்.
நான் அவன்கிட்டயே சொல்வேனே.
அடிப்பாவி.
தப்பு பண்ணால் தானே நீ மறைக்கணும். இதில் என்ன இருக்கு? சும்மா ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பேசுகிறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நான் இது வந்தாலும் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிடுவேன்.
ம், உன் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவர் தான்.
ஆமாம், என் ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவன்.
அதனால தான் அடுத்த பசங்களை சைட் அடிச்சிட்ருக்கியா?
உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்ககிட்ட போய் சொன்னாலும் தப்பு. சும்மா போகும்போதே அப்படியே வரும்போது சைட் அடிக்கலாம் ஒன்றும் தப்பு இல்லையே. பார்க்கறதுக்கு அழகாக இருந்தால் சைட் அடிக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
என்னமோ பண்ணு போ.
அப்போது நீ அவங்கள பார்க்க மாட்ட.
புக்கை பாருடினா அவங்கள பார்க்கவா? அடி வாங்க போகிற பாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இது எவ்வளோ முக்கியமான எக்ஸாம்னு தெரியும்ல?
ஹரிகர் அடி வைக்க போகிறோம்.
அரியர் வைக்க மட்டும்தான், ஃபஸ்ட் கிளாஸில் மார்க் வாங்க வேணாமா?
அதை பற்றி பயப்பட வேண்டியது நீ. ஏன்னா நீ தான் டாப்பர். அதனால் நான் ஏன் அதை பற்றி பயப்படணும்? பாஸ் ஆனால் போதும்.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டேன்.
அப்புறம் என்னையும் பார்த்துட்டு இருக்கீங்க மேடம், அங்கேயும் பாருங்கள். நல்ல ஜோக்கர்ஸ் மணி கூலர்ஸ்லாம் வேறு போட்டு வந்திருக்காங்க. கொஞ்சம் பாருங்க.
உண்மையிலே சிரிப்பு தாண்டி வருது, அதனால தான் அங்கே பார்க்காம இருக்கேன். நீ வேறு சும்மா இருடி.
நல்லா தானே இருந்தாங்க, என்னாச்சு திடீர்னு?
தெரியலையே.
பா டேய், என்னாலே முடியலடா. தயவுசெய்து இந்த கூலர்ஸ் ரெண்டே கழட்டுங்கடா. ஏன் உனக்கு போறாமையா இருக்கா? எது இந்த ஜோக்கர்ஸ் மாதிரி இருக்கிறத பார்த்து எனக்கு போறாமையா இருக்கா? சி, கழட்டுங்க முதல்ல. சார் உங்களையும் தான். டேய், நான் இதை அழகுக்காக போட்டுருக்கேன்னு நினச்சியா? நான் அவளை பார்க்குறேன்றது அவளுக்கு தெரியக்கூடாது, அதனால தான்.
அது என்ன முழுக்க குளிச்சதுக்கு அப்புறமா முக்காடு? டேய், இதெல்லாம் உனக்கே ஓரல. சீ கல்பு போதுமா? ஒருத்த அழகா இருந்துடக்கூடாதே. ஏப்பா முடியலடா டேய், நானாடா இன்னைக்கு உன் கூட வந்து சேர்ந்து சிக்கணும். ஏன் அதை விட முக்கியமான வேலை எதுவும் உனக்கு இருக்கா? வெட்டியாக தானே உட்காந்துட்டு இருந்த. உங்களோடலாம் சேர்ந்தா வெட்டியாக தான் இருப்பேன். வேணா அமெரிக்கா பிரஸ். ஏய் போதும், நீ என்ன சொல்ல வரேன்னு தெரியுது, நான் முடிக்கிறேன்.
ஹலோ மேடம், உங்கள் பிளாக் பியூட்டி உங்களை தான் பார்க்குறாரு. பாருங்க, எங்க பாருங்க.
சி வாய் மூடு.
ஆட லூசு, நிஜமாக உங்களை தாண்டி பார்க்குறான்.
அச்சோ டேய், நான் கார்லேயே மொபைல் விட்டுட்டு வந்துட்டேன். ப்ளீஸ் கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன் கவி. புரியலையே. ப்ராமிஸாக காரில் விட்டுட்டு வந்துட்டேன்டா. என்னமோ பண்ணி தொலைங்க, நான் காரில் இருக்கேன், சீக்கிரம் வாங்க. டேய் ஃபோனை தான் எடுத்துகிட்டு வர சொன்னேன், உன்னை காரில் வெயிட் பண்ண சொல்லலை, எடுத்துட்டு வா. பார்க்குறேன் பார்க்குறேன். I love you.
ஆ ம் ஆமாம், நீ எதுக்கு இங்கேருந்து படம் ஓட்டிகிட்டு இருக்க? அவங்களுக்கு அங்கேருந்து படம் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன் ரெண்டு பேரும் பக்கத்தில் போய் பேசிக்க மாட்டீங்களா? அது நீங்களாம் இருக்கீங்களா அதான். என்னது சரியா கேட்கல?
இல்லடி, உங்கள் முன்னாடிலாம் எப்படி?
என்னடி என்னை பார்க்கும்போது வேற மாதிரி தெரியுதா?
சக்தி.
சி ஆளை பாரு. போ போ பேசிட்டு வா.
அப்போ ஓகேவா? நான் போய் பேசிட்டு வரட்டுமா?
ஏய்
விண்மீனாய் தொலைந்த மகள் வெண்ணிலவாய் வந்தாளா, எளியவன் கைகள் மேலே தேவதையாய் விழா. பிரிவுக்கும் சேர்த்து இனிமேல் வாழ்வோம் வாழ்வாளா.
I love you D Kulfi, I love you.
Sandhya இருக்கா, என்ன பண்ணுறது?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், அவங்களே இங்கே தான் வராங்க.
எங்கேயா?
ம் ம்
எவ்வளோ நேரம் கழிச்சு வரான் பாரு. சந்தியா, என் ஹஸ்பண்ட் வந்துட்டான், நான் போய் பேக் வாங்கிட்டு வந்துடுறேன். ம் சீக்கிரம். இதோ உடனே வந்துடுறேன். ஏய் என்னடி?
ம் அச்சோ போச்சு, காலேஜ் முன்னாடி தேவையில்லாம மானம் போக போகுது.
சந்தியா.
ம் அச்சோ.
ஏ சக்தி, இங்கே பாரு, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன், அதையும் மறந்துட்டேன் பாரு. இது இந்த வரேன்.
என்ன பார்க்கவா?
ஐயோ சக்தி ப்ளீஸ், உங்கள் அக்கா கத்துறதை பற்றி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. காலேஜ் வாசலே மானத்தை வாங்கிடுவா போல. ஏதோ சொல்லி தப்பிச்சேன், சமாளிக்கணும், கோஆப்ரேட் பண்ணேன். டே ஜீவி, என்னடா உனக்கு வந்து சோதனை?